அருள்மிகு நம்பர் போதாமா?
ஆ.
நம்பர் போதுங்களா?
ஆ, போதும்.
சரிப்பா. ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நான் லதா. இன்றைக்கே நம்ம யூடியூப் சேனல் யூடிஓ ஒரு ஸ்பேஸ் விஜய் டிவின்னு போடுங்க. யூனிவர்சல் டெம்பிள் ஆர்கனைசேஷன் டிவி நம்ம யூடியூப் சேனலுக்காக. இன்றைக்கு நம்ம வேளச்சேரி மெயின் ரோடு, மேடவாக்கம், விஜயநகரம், மேடவாக்கம் விஜயநகரம் வன விரிவாக்கத்துறை புத்துக்கோயில் அப்படின்ற ஒரு முகவரியில மிக பிரம்மாண்டமான ஒரு ஆடி திருவிழா முதல் வாரம் இங்க கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த விழாவினுடைய துவக்கமா முதல் நாள் இங்கு பால் குட ஊர்வலம் நடைபெற இருக்கிறது. பாலாம்பிகை அருள்மிகு பாலாம்பிகை உடனுரை அருள்மிகு யோக நித்தீஸ்வரர் சுவாமி இந்த திருக்கோயிலுடைய பெயர், அந்த திருப்பெயர் தான். இப்போ நம்ம கோயிலுக்குள்ள போக போறோம். பால் குடம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எல்லா சுவாமிகளையும் கோயில் உள்ள நம்ம வந்து ஒரு தரிசனம் பண்ணிடலாம். நான் எதுக்காக காமிக்கிறேன்னா, அடுத்து நீங்க வரும்போது இங்க பிரதோஷ தினங்கள்ல கூட சிறப்பான ஒரு அபிஷேகம், அலங்காரம், இவரை நீங்க தரிசனம் பண்ணும்பொழுது நிச்சயமா உங்க வாழ்க்கையில நீங்க வேண்டிக்கிற வரங்கள் கிடைக்கும்னு எல்லாருமே சொல்றாங்க. நாங்களும் நம்புறோம். அதுக்காக தான் இந்த கோயிலுக்கு நம்ம வந்திருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், பாஸ் பண்ணுமா அப்படி? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாமே பூஜைகள் தொடர்ந்து மாமா அப்படி பூஜைகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே வருகிறது. இப்போ நம்ம அருள்மிகு பாலாம்பிகை உடனுரை யோக நித்தீஸ்வரர் திருக்கோவில். இந்த திருக்கோயில்ல முதல்ல நம்ம உள்ள வரும்பொழுது அழகாக இங்க நம்ம விநாயகரை தரிசனம் பண்ணலாம். விநாயகர் காட்டுமா அப்படி? விநாயகருடைய தரிசனம். அதுக்கு பிறகு இங்க நம்ம அப்படியே பின்னாடி போயிருப்போம். இங்க நம்ம அழகான ஒரு திரிசூலம், பலிபீடம், விளக்கேற்றத்துக்கான இடம் இங்க நம்ம பார்க்கலாம். இப்ப நம்ம கோயிலை சுத்தி வர போறோம். பாஸ் பண்ணிடுவோம். ஒரு எப்படியும் ஒரு முந்நூறு பேருக்கு மேல இங்க கேதர் ஆயிருப்பாங்க. The reason is here we started the பால் குடம். இங்க இருந்து பால் குடம் எடுத்து ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இல்ல ஒரு டூ ஹவர்ஸ்க்குள்ள இந்த ஊர் முழுக்க சுத்தி வர போறாங்க. ஆஹ் இது ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சி. இந்த ஊர்ல வேளச்சேரி மெயின் ரோட், மேடவாக்கம், விஜயநகரம், வன விரிவாக்கத்துறை, புத்துக்கோயில் அப்படின்ற ஒரு முகவரியில இந்த கோயிலுடைய விழா வந்து மிக சிறப்பாக ஆடி மாசம் கொண்டாடப்பட்டு வருகிறது. அடுத்த நாள் இன்னைக்கு வெள்ளி, சனி, ஞாயிறு மூன்று நாள் நடக்க போற திருவிழாவுல, இந்த பிரம்மாண்டமான கோயில் திருவிழாவுல நீங்களும் குடும்பத்தோட வந்து உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் சொல்லி இந்த விழா இன்னும் பிரம்மாண்டமா நடக்கணும்னு வேண்டிக்கிறோம். உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யணும்னு அனைவர் சார்பாகவும் கேட்டுக்கிறோம். இப்ப நம்ம பார்த்தோம்னா இங்க ஃபுல்லாவே வந்து எல்லாமே பக்தர்கள் இருக்காங்க. எதுக்காகனா பால் குடம் எடுக்கிறதுக்காக காத்துட்டு இருக்காங்க. பாஸ் பண்ணுமா? இப்போ நம்ம இந்த பால் குடத்துல எல்லாமே இங்க ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே இங்க ஒன்னா கூடி இருக்காங்க. ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆளும் இந்த இடத்துல கூடி இந்த பால் குடங்கள் எல்லாருமே தயார் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் சிறிது நேரத்துல நாம எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அற்புதமான ஒரு பால் குட திருவிழா இப்போ நம்ம ரெடி ஆயிட்டு இருக்கோம். ஸோ இது எல்லாமே இங்க தயார் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே நம்ம கோயிலை சுத்தி வரலாம். இங்க நீங்க பார்க்கும் பொழுது அருள்மிகு தட்சிணாமூர்த்தி வியாழக்கிழமைகள்ல இங்க சிறப்பான ஒரு பூஜை நடைபெறும். குரு பகவான் இவரை வேண்டிக்கிட்டோம்னா நிச்சயமா குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்ற மாதிரிதான் பலன் கிடைக்கும். பாஸ் பண்ணுமா அப்படியே? கன்னிமூல கணபதி இந்த கன்னிமூல கணபதி. நம்ம எங்க கோயில முதல்ல அப்படியே சுற்றி வரும் பொழுது விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் தட்சிணாமூர்த்தியை தரிசனம் பண்ணிட்டு விநாயகரை தரிசனம் பண்ணலாம். பாஸ் பண்ணுவோம் அப்படியே. ஆமா ஆமா. அதுக்கடுத்து நம்ம பார்த்தோம்னா அருள்மிகு லிங்கோத்பவ சுவாமி இங்க நம்ம தரிசனம் செய்யலாம். ஆமா, பால முருகனை இங்க நம்ம தரிசனம் செய்யலாம். உள்ள மாமா பட்டினத்தாரை இங்க நம்ம தரிசனம் பண்ணலாம். தரிசனம் பண்ணலாம்.